விவசாயிகளுக்கான ஒரு முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவை யாரும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். முக்கியமாக இன்னொரு விவசாய நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் உங்களால் பயன்பெறுவாங்க. போன வீடியோவில் கலப்பை எப்படி செய்யணும் அப்படிங்கிற பதிவு போட்டிருந்தோம். இந்த பதிவில் கலப்பையை எப்படி நீங்கள் வாங்கணும், அது எப்படி ஓடுது அப்படிங்கிற பதிவு தாங்க இது. ஸோ வீடியோவை மறக்காமல் இன்னொரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
வணக்கம் விவசாய நண்பர்களே, ரொம்ப நாளா என்கிட்ட பார் அணைக்கிற கலப்பையை பத்தி கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோ என்டர்டைன்மெண்டா இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எதுக்காக போறோம்னா விவசாய நண்பர்கள் பயன்பெறணும் நம்ம வீடியோ மூலமா. அதாவது பவர் டில்லர் வச்சிருக்க நண்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோ கவனிங்க கொஞ்ச நாடி. இதுல பாத்தீங்கன்னா இந்த பவர் டில்லர் பாத்தீங்கன்னா விஎஸ்டி பவர் டில்லருக்காக இந்த கலப்பையை செஞ்சிருக்கோம். இது வந்து நீங்க வயல்ல வந்து பருத்தி, வாழை, கரும்பு நிறைய முதலிய செடிகளுக்கு எல்லாத்துக்குமே மண் அணைக்கலாங்க இந்த கலப்பையை வச்சுக்கிட்டு. கலப்பையில பாத்தீங்கன்னா ஃபுல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் தாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எதுக்குன்னா நீங்க ஒரு கம்பெனி கலப்பை எடுத்துட்டீங்கன்னா இந்த பைப்பை வந்து வச்சு வெல்ட் அடிச்சு விட்டுருவாங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டா போயிடும் இந்த பைப்பை பொறுத்த வரையும். இதே நம்ம கலப்பையில வந்து இந்த பைப்பை தனியா எடுத்துக்கலாம். இந்த போல்ட் இருக்கு பாத்தீங்கன்னா அந்த போல்ட்டை லூஸ் பண்ணி கீழே உள்ள போல்ட்டை லூஸ் பண்ணினா தனியா பைப் வந்துடும். அதுவும் இல்லாம சில கலப்பெல்லாம் குத்திக்கிட்டு போகும் மண்ணை. அதாவது மண்ணை வந்து சரியா அணைக்காது. இப்ப நாங்க இந்த பிளேட்லாம் வளைச்சிருக்கோம் பாத்தீங்களா, இது வந்து கரெக்டா மண்ணை அணைச்சிட்டு போகும். அதே கம்பெனி கலப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மண் அந்த அளவு அழைக்கிறது. நிறைய நண்பர்கள் கமெண்ட்ல கேட்டீங்க, கம்பெனி கலப்பை அந்த அளவு மண்ணை அணைக்க மாட்டேங்குது. அதுக்காகவே நம்ம வந்து டிசைனா பண்ணிருக்கோம் இந்த கலப்பையை. ஒரு ஒரு அடியில இருந்து நாலு அடி வரையும், அதாவது கரும்பு வாழைக்கலாம், ஒரு அடியில இருந்து நாலு அடி வரையும் நீங்க மண் அணைக்கலாம் தாராளமா. இந்த கலப்பை வேணும்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோ கீழே ஓடிட்டு இருக்கோம். அது இல்லாம டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருப்போம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வீடியோ கீழே அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணா மேனேஜர் இருப்பாரு. உங்க பவர் டில்லர் என்ன பவர் டில்லர் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான பிரைஸ் ஒரு கலப்பைக்கு மாறும். அதாவது நீங்க விஎஸ்டி பவர் டில்லர் வச்சிருப்பீங்க, கிர்லாஸ்கர் வச்சிருப்பீங்க, நிறைய கம்பெனி பவர் டில்லர் இருக்கு. ஒவ்வொரு பவர் டில்லர் கம்பெனிக்கும் ஒவ்வொரு ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும். அதை வந்து மேனேஜர் உங்கள்கிட்ட பேசுவாப்ல. முக்கியமான விஷயம், இதை நீங்க மட்டும் பயன்பெற்றா போதாது, நிறைய விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய் நண்பர்களே.